புஷ்ஷாரு மிஸ்டர் பெண்ணாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் பெண்ணாலி ராமந்தா புஷ்ஷா புஷ்ஷாரு மிஸ்டர் பெண்ணாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கலகல பழபள வளபள மழ வள வளவழ ಬರಾರ ಬರ್ರಾರ ಸೈಲ ಬರ್ದಾರರ್ರ ಬರ್ರಾರು ಬರ್ರಾರು ಮಿಷ್ಟ ತಿ ನಾಲಿ ರಾಮಂದ ಹುಷಾರು ಹುಷಾರು ಮಿಷ್ಟ ತಿನ್ನಿ அறுபதுக்கும் புது புது உம்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேண்டும் வர்றாரு மிஸ்டர் தினாலி ராமாரி தினாலி வர்றாரு வர்றாரு தின்னாலி ராமல்லா உஷாரு உஷாரு மிஸ்டர் தின்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தின்னாலி ராமன பார்த்தாலே போகும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன

சரி அதை விட்டு தள்ளு வாழைத்தோப்புல எப்படி விளைச்சல் வாழைத்தோப்பு சூப்பர் விளைச்சல் அப்படியா வெரி குட் வெரி குட் எத்தனை சீப்பு இருக்கு மொத்தம் மூணு சீப்பு என் கிட்ட ஒரு சீப்பு இருக்கு ரெண்டு சீப்பு வீட்டுல இருக்கு வேணா நீங்க இதை வச்சுங்களேன் யோ நான் இந்த சீப்பு யா கேட்டேன் வாழை சீப்பு எவ்வளவு விளைஞ்சிருக்குன்னு கேட்டேன் நாசமா போச்சு ஏண்டா நாசமா போனவனே மழை பெய்யல விளைச்சலே இல்லைன்ற மழை அதிகமா போஞ்சி நாசமா போச்சு நான் என்ன பண்றது பொள்ளாச்சியில வாழைய போட்டிருக்கீங்க அங்க சரியான மழை செங்கல்பட்டுல வயல போட்டிருக்கீங்க இங்க மழையே இல்ல இது இயற்கையின் சீற்றம் நான் ஒண்ணும் பண்ண முடியாது நீ என்ன பண்ற இந்த வருஷம் வயல தூக்கி பொள்ளாச்சியில போடு வாழைய தூக்கி செங்கல்பட்டுல போடு உங்களை தூக்கி ஆத்துல போடுறேன் தூக்கி நான் கிணத்துல போடுறேன்டா வாமா வா அப்பா ஐயோ டைம் ஆச்சு காலேஜ் போணும் அப்பா என்னம்மா எங்க கிளம்பிட்ட காலேஜ்க்கு போய் அரட்ட அடிக்கணும்பா அது எங்கயே அடிமா அப்ப நான் சினிமாக்கு போறேன்பா ஐயோ அதுக்கு நிறைய காசு செலவாகும் அப்பன் பேசுற பேச்சா இது யோ சும்மாரியா வெண்ணே ஏமா டிவில தான் நல்ல நல்ல சீரியல் போடுறாங்களே அத உட்கார்ந்து பார்க்க வேண்டியது தானே போர் அடிக்கும்பா அதுல லவ் சீன்ஸ் இல்ல அதனால தான் தியேட்டருக்கு போறேன் வரேன்பா 12 மணிக்கு மேல உங்க பொண்ணு டிவியே பார்க்காதா எந்த சேனல்ல மாலாலி உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வைங்கன்றத சிம்பாலிக்கா சொல்லிட்டு போகுது கரெக்ட் தான் ஐயா ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாறேன் பாத்துட்டா போது ஆமா மாப்பிள்ள எப்படி இருக்கணும் எனக்கு வரப்போற மாப்பிள்ள பொய் சொல்ல கூடாது திருட கூடாது தண்ணி அடிக்க கூடாது டம் அடிக்க கூடாது மொத்தத்துல ஒரு நல்லவனா இருக்கணும் நீங்க சொல்ற மாதிரி ஒரே ஒருத்தர் தான் இருந்தாரு ஆனா அவர் இப்ப செத்துட்டார் யார் அவரு மகாத்மா காந்தி என்ன விளையாடுறியா நீ கொஞ்சம் யோக்கியமானவனா பாரியா கொஞ்சம் யோக்கியமானவனா இருக்காரு முதலாளி எங்க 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 இருக்காரு எங்க இருக்காரு இங்க தான் இருக்காரு இங்க யார் யார் இருக்கறா உங்க ஏத்த மாதிரியே இருக்காரு

எங்களுக்கு தெரியாத நான் சொல்றது சினிமாவில் சோனியா குதிரவால் இல்ல சோனியா அகர்வால்

பணம் சம்பாரிச்சினா நீயே சொந்தமா படம் எடுத்து அதுல நீயே ஹீரோவா ஜோடியா சோனியா நீ நடிக்கலாம் அப்படியா அதுக்கு என்ன பண்ணு சாமி யாரையாவது ஆமா எந்த முதலாளியோட பொண்ணு சுடணும் அப்ப காட்டு சாமி இந்த சுடுறது இல்ல அது வேற சுடுறது அதெல்லாம் நான் அங்க போனதுக்கு அப்புறம் சொல்றேன் நான் நடிச்சே என்ன எனக்கு மவுண்ட் ரோட்ல இப்படி நிக்கிற மாதிரி ஒரு கட் அவுட் இருப்பாங்களா இல்லைண்ணே பெரிய விஷயம் எவன் உனக்கு வைக்கிறாங்கோ நீ இவ்வளோ பர்சனலிட்டியா இருக்க உனக்கு வைக்காமியா அப்ப சரி சாமி நான் ஏன் கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்துடுற ச்சீ ஏ ஏன் ஏன் உசரைப்படுற இப்போ கூட்டம்லாம் தேவையில்லை நீ மட்டும் வந்தா போதும் அப்படியா அப்ப போய் சொல்லிட்டு வந்துடுறேன் நீங்க இங்கேயே கூடாரா நான் சாமி கூட போய் அட்ரஸ் வாங்கிட்டு வந்து இங்க நான் இங்கே கூட அடிச்சிடாதீங்க வண்டி எதாவது வந்து உங்களை அடிச்சிட்டு போயிடும் அப்படி ஓடமாடி சாமி

ஏசி போட்டுருकाங்க அத அப்படியே சில்லுன்னு இருக்கும் அது ஏசியோ வாசியோ சீக்கிரம் போ என்ன வரச்சொல்ல சாமி கல்யாணம் கட்டிட்டு போய் நரி சுட்டு விருந்து வைக்கணும் கல்யாணத்துக்கு விருந்து நரியா அப்ப புள்ள பிறந்தா போலீ சாமி அட பாவி இன்னும் நீ மேல காந்த கண்ணல மாட்டவே இல்லையா சரி அதல இருட்டோ நீ இந்த குளத்துல போனா உனக்கு பொண்ணே குடுக்க மாட்டாங்க முதல்ல நீ குளிச்சுட்டு வந்திரு என்ன வரதுன்னு சாமி சாமி என்ன வரதுன்னு சாமி நை நை சொல்லிடை போ சாமி குளிக்கி சொல்றியா சாமி यार தப்பா உள்ள தேவதிகை பொறுகாது சாமி போன வருஷம் தீபாவளி சமயத்துல குத்தாலங்க

உனக்கு சொக்கியே தெரியுமா எனக்கு சொக்கி எல்லாம் தெரியாது சாமி பொய் சொன்னா குலதெய்வத்துக்கு எதிரல கும்பிட்டு விடுன சாமி நான் ஏன் அங்கெல்லாம் விடுன உன் காலையிலே கும்பிட்டு விடுன விட்றியா நீ சொக்கியே தெரியாது அவ அவன் மாட்டி வச்சிருக்கா நீ என் தெரியல நான் உன்கிட்ட மாட்டிக்கின தெரியும் தெரியும் நீ முதல்ல முகத்தை கழுவிட்டு வந்துரு அப்புறம் நம்ம இதை பத்தி பேச அட பாவி பாத்ரூம்க்கு துப்பாக்கியோட அட போறான் உள்ள போய் ஏதோ சுடுவான் பா ஒரு வழியை மூஞ்சி கழுவு அனுப்பிச்சாச்சு

ஏய் அது டாய்லெட்யா கக்கூஸ் போறதியா அந்த தண்ணி எடுத்தா கழுவுடனா என்ன சாமி கஞ்சி ஊத்தி குடிக்கலாம் போல அவ்ளோ அழகா இருக்கு அதுல போய் கக்கூஸ் போறேன்னு சொல்றேன் உனக்கு அடுக்குமா சாமி என்ன செருப்பால அடிக்கணும் அப்பா ஐயோ தாங்க முடியல எங்க வச்சேன்னு தெரியல ஏ ஆ என்ன சாமி இது டென்னுக்குள்ள இருந்து சாரில் அடிக்கிற கப்பு அடிக்குது பாவி டாய்லெட்ல கஞ்சி ஊத்தி குடிக்கலாம் சென்ட் அடிச்சா உனக்கு கப்பு அடிக்குதா இந்த மாதிரி வாசனையா இல்ல சாமி அடிக்கடி அடிக்காத சாமி குலதெய்வத்துக்கிட்டு கும்பிட்டு உள்ளனும்

நீ இந்த கெட்டப்ப மாத்தி ஜம்முன்னு மாப்புல மாதிரி போய் நின்னாதான் பொண்ணுக்கு உன்னை பிடிக்கும் அப்பதான் உங்க கும்பலுக்கு ஒரு வீடு ரேஷன் கார்டு எல்லாம் கிடைக்கும் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் சாமி குல தெய்வத்தை ஏத்துக்கிட்டு குழியில இருந்து தண்ணி எடுத்து மூஞ்சியை கழுவி வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்க அம்மா உன் பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே அம்மா வச்ச பேரு நரிக்குமார் அப்பா வச்ச பேரு புலிக்குமார் தாத்தா வச்ச பேர் கரடி குமார் நானா வச்சுக்கிட்ட பேரு பன்னி குமார் சாமி இந்த பன்னி குமாரு உனக்கு ஓகே ஏன்னா உன் அழகுக்கு அறிவுக்கும் அதான் கரெக்டா இருக்கு அது என்னங்கடா அது எல்லா மிருகத்தோட குமாரை மிக்ஸ் பண்ணிருக்கீங்க இந்த பார்

ஆ யோ இன்னாயா இது கண்ண கட்டன దూరం முடியே காணுமே بیٹنگ போறப்ப காட்டிறமே மேஞ்சரிச்ச சரி கேப் வீடு பெரிய கூடாரன் சாமி கூடாரன் சொல்லி என்ன மாட்டி விடாத வாயை மூடிနေ இரு சரி சாமி வாயை மூடுனா பேசாதேன்னு அர்த்தம் சரி சாமி ஐயா ஐயா டேய் டேய்

உங்க பொண்ணுக்கு ஃபாரின் மாப்ல வேணும்னு கேட்டிங்கல்ல இவர் அமெரிக்கால இருந்து வராரு ஏர்போர்ட்ல இருந்து நேரா கூட்டி வரேன் ஏய் இத முதல்ல சொல்ல கூடாத வாங்க மாப்ல வாங்க இப்படி உட்காருங்க இப்படி உட்காருங்க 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 என்ன ஏ தரையில உட்கார்ந்துட்டாரு அது வந்து ஆ அவர் சாதாரணமான ஆள் இல்ல அமெரிக்கால பெரிய டைல்ஸ் வியாபாரி இந்த டைல்ஸ்ல உட்காந்தா பைல்ஸ் வருமா அப்படின்றத செக் பண்றாரு

நாளைக்கு எப்படி கல்யாணத்தில் நடத்த முடியும் முதலாளி ஆ பார்ட்டி பெரிய கோடீஸ்வரன் டக்கு நம்பிக்கை போட்டிருங்கோ மிஸ் ஆச்சுன்னு வையுங்க தொழில் அதிபர்னு சொல்லிட்டு ஏதாவது நடிகை கல்யாணம் பண்ணிட்டு போய்டுவாரு சாமி சோனியா குதிரை வாழ்விடுங்க சாமி பார்த்தீங்களா இருங்க இருங்க நான் கூப்பிட்றேன் சராஜா சராஜா சரோஜா இவர் வந்துடா வா சராஜா வா இவர் தான் மாப்பிள்ளை அமெரிக்காலந்து வந்திருக்கிறாரு ஏ பொண்ணு காட்டு போத்த மாதிரி கின்னுன்னு இருக்கு சாமி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐயோ இது என் பொண்டாட்டிங்க ஏன் பரவாயில்ல சாமி இருங்க என் பொண்ணை வர சொல்ற நீ உள்ள போய் பொண்ணை கூட்டிட்டு வா இல்லைன்னா உன்னை கூட்டி போடுவாரு சரி சாமி ஐப்பா கல்யாணம் ஆனால் சோறு போடுவாங்களே சாமி அடிச்சு வரும்போது தான் ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்தேன் அதுக்குள்ள என் சோறு சோறு நல்லா அரிசி எடுக்குது சாமி சும்மாரா ஆ பொண்ணு வருது பொண்ணு வருது பாத்துக்கோ

காலையில தாலி கட்டிட்டு நைட்டே ஒரு பிளைட்ல ஏறினார்னா அவர் யாரத பத்தி நீங்க கவலைப்படுறீங்க மங்களம் தந்துனானே ஏ சாமி ஐபா ஊட்ல பேர் சளி இருக்கா நேர்பு சும்மா இரு சாமி சுட்டு கல்யாணம் முடிற வரைக்கும் பேசவே கூடாது என்ன சாமி பேசவே கூடாதுன்ற ஆன் உருமுற யோ ஐரே நெய்ய வேஸ்டாவல உடுத்து கேரண்ட் சொட்டு வாயில உடா என்ன

ஏ பன்னிக்குமார் குரல் மாதிரி இருக்கு ஏ போத்தா போத்தாத்தாத்துமாரே ஏ பன்னிக்குமாரே இது என்னடா சொக்கா இது

இனிமேல் நாமளும் ஆளுக்கு ஒரு டப்பா எடுத்துக்கணும் அவன் கூட்டத்தோட கூட்டமா போய் குருவி தொட வேண்டியதுதா நல்ல குருவிய வாத சும்மா யோகனை போட்டு எடுத்து குருவை எடுக்கிறாங்க ஏய்யா தேவையா ஐயா இது உள்ள இருந்தவன வெளியில கூப்பிட்டு

ஜிஸ்ட ஏகப்பட்டா ரொட்டு புது புது கும்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாரே தனி கோத்தே भर रु भर रु बिस्ट दिनाली रामदा होशार होशारु बिस्टर तिनाली रामंदा भर्रर रु बिस्ट तिनाली रामदा होशार होशारु बिस्टर तिनाली रामदा